congress கட்சியின் இளம் தலைவர் rahul gandhi ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் நிலையில் அங்கு அவருக்கு வாக்கு சேகரித்த congress பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தேர்தல் பிரச்சாரத்தின் போது மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மேலும் ஜெனரேட்டர் கொடுக்கவும் எவரும் முன் வராத நிலையில் இருட்டில் ஒளி வாங்கி இல்லாமல் கிராம மக்களின் மொபைல் டார்ச் வெளிச்சத்தில் கார் மீது ஏறி நின்று பிரச்சாரம் மேற்கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் congress வேட்பாளராக rahul gandhi போட்டியிடுகிறார். ரேபரேலி மற்றும் அமேதி தொகுதிகளில் வரும் மே இருபதாம் தேதி, அதாவது ஐந்தாவது கட்ட தேர்தலின் போது வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. rahul ஏற்கனவே கேரள மாநிலம் வயநாடு தொகுதியிலும் போட்டியிடும் நிலையில் இரண்டாவது தொகுதியாக ரேபரேலி தொகுதியை தேர்ந்தெடுத்துள்ளார். இதையொட்டி அங்கு கடுமையான தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. congress கட்சியின் மூத்த தலைவர்களான rahul gandhi, பிரியங்கா காந்தி ஆகியோரும் தொடர்ந்து பரப்புரை பணியில் ஈடுபட்டுள்ளனர். rahul காந்தியை வெற்றி பெற வைக்க அவரின் சகோதரி பிரியங்கா காந்தி தொடர்ந்து கடும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவர் தொடர்ந்து இரவு பகல் வாராமல் தெருமுனை கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் ரேபரேலி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பஜ்ராவன் சட்டமன்ற தொகுதியில் நிகழ்வு நாளன்று இரவு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திடீரென்று அப்பகுதியில் முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. உடனடியாக ஜெனரேட்டருக்கு கேட்டபோது யாருமே கொடுக்க அஞ்சி தங்களது மொபைலை அணைத்து விட்டனர். இந்த நிலையில் உடனடியாக பிரியங்கா காந்தி பிரச்சார வாகனத்தின் மீது ஏறி நின்று உரத்த குரலில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பகுதி இருட்டாக காணப்பட்ட நிலையில் மக்கள் அனைவரும் தங்கள் கையில் உள்ள டார்ச் லைட்டை அடிக்க துவங்கியதால் அந்த இடம் நன்றாக வெளிச்சத்திற்குள் வந்தது. இதனை அடுத்து மைக் இல்லாமல் பேசிய பிரியங்கா, இந்த தொகுதியை சேர்ந்த வாக்காளர்களாகிய நீங்கள் எப்போதும் அரசியல் தளத்தில் நாட்டிற்கே வழிகாட்டியுள்ளீர்கள். கொள்கைகள் எப்போது தவறாகி விடுகிறதோ அப்போது அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுகிறீர்கள். இந்த நாட்டின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியையே நீங்கள் தோற்கடித்தவர்கள். அதேபோல் எதிரிகளையும் வீழ்த்தி உள்ளீர்கள். இதுதான் உங்களின் வழக்கம். இந்திரா காந்தியும் உங்களிடம் இருந்துதான் தனது பாடத்தை கற்றுக்கொண்டார். நீங்கள் அவரை தோற்கடித்த போது அவர் கோபமடையவில்லை. இந்த காலத்தில் பல அரசியல்வாதிகள் செய்வது போல் உங்களுக்கு அவர் எந்த தீங்கும் செய்யவில்லை என்றவர், இன்று இருக்கும் பிரதமர் மிகப்பெரிய கோழை. அவரிடம் யாராவது கேள்வி கேட்டால் கைது செய்து விடுவார். அவரை நாடாளுமன்றத்திலிருந்தே தூக்கி எறிவோம். இன்று ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பொருளும் விலை உயர்ந்துள்ளது என்றார். அவர் பேசி முடித்து புறப்பட்டு சென்ற சில நிமிடங்களில் மீண்டும் அந்த பகுதியில் மின்சாரம் வந்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.